எனக்கு கிடைக்கவில்லை, ஆனால் ரோஹித் சர்மா கண்ணீர். உலகக்கோப்பை வெற்றியில் நெகிழ்ச்சி தருணம். இந்திய மகளிர் அணி முதன்முறையாக உலகக்கோப்பையை வென்று சரித்திரம் படைத்ததை நேரில் கண்ட இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா ஆனந்த கண்ணீரை அடக்க முடியாமல் தவித்த காட்சி இந்திய cricket வரலாற்றில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக இடம் பிடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ICC மகளிர் ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன்களுக்குள் சுருட்டி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தீப்தி சர்மா கடைசி விக்கெட்டை வீழ்த்தியதுமே மைதானமே அதிர்ந்தது. வீராங்கனைகள் ஒருவரையொருவர் கட்டி தழுவி வெற்றி களிப்பில் மிதந்தனர். அந்த தருணத்தில் கேமராக்கள் பார்வையாளர்கள் பகுதியை நோக்கி திரும்ப அங்கே முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா கண்கள் கலங்கி உற்சாக பெருக்கில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தார். இந்திய மகளிர் அணி உலக cricket டின் உச்சியை தொட்ட அந்த வரலாற்று தருணத்தை கண்ட அவரது கண்கள் ஆனந்தத்தில் பனித்தன. ரோஹித் சர்மாவின் இந்த ஆனந்த கண்ணீருக்கு பின்னால் ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. இரண்டு முறை டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாம்பியன்ஸ் டிராபி என பல கோப்பைகளை வென்றிருந்தாலும் ஒரு நாள் உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்பதே அவரது வாழ்நாள் கனவாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டி வரை முன்னேறிய ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கோப்பையை வெல்லும் வாய்ப்பை நழுவ விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஆண்கள் ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் விளையாடி அந்த கனவை நனவாக்க அவர் இன்னும் போராடி வருகிறார். தனக்கு இன்னும் எட்டாக்கனியாக இருக்கும் அந்த ஒருநாள் உலகக்கோப்பையை இந்திய மகளிர் அணி வென்றதை கண்டபோது ஒரு சக வீரராக, ஒரு முன்னாள் கேப்டனாக, ஒரு ரசிகனாக அவர் அடைந்த பெருமிதமும் ஆனந்தமும் கண்ணீராக வெளிப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையை ரோஹித் சர்மாவுக்காக இந்திய அணி வெல்ல வேண்டும் என்பதை ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது.